சாப்பிட்ட உடனே பேசினாக்கா சாப்பிட்ட உடனே பேசினா ரொம்ப மூச்சு வாங்குது. ஏன் அப்படி மூச்சு வாங்குது? ரொம்ப குழப்பமா இருக்குது. அதே நேரத்தில் சாப்பிட்டு ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் கழித்து பேசினா உடம்புக்கு நிறைய ஆற்றல் கிடைக்குது. ஏன்னா சாப்பிட்ட உடனே உடம்புக்கு தெம்பு கிடைக்கிறது இல்லை. ஏன்னா அந்த அந்த உணவு செரிமானம் ஆகும்போது தான் அதிலிருந்து ஆற்றலை நமது உடல் கிரகித்துக் கொள்கிறது. அதன் பிறகு தான் உடலுக்கு ஆற்றலே கிடைக்கிறது. அதனால் சாப்பிட்ட உடனே வந்து உடம்புக்கு தெம்பு கிடைச்சிறதில்ல. அது வந்து செரிமானமாகணும். அப்போ தான் அந்த அதுலேருந்து ஆற்றல் பிரித்தெடுக்கப்பட வேண்டும். அப்பொழுது தான் உடம்புக்கு ஒரு வலிமையே கிடைக்கிறது, ஒரு ஆற்றல் கிடைக்கிறது. சாப் சாப்பிட்ட உடனே வந்து மூச்சு வாங்கும், நிறைய மூச்சு வாங்கும். நம்ம எந்த வேலை செஞ்சாலும் சரி, சாப்பிட்ட உடனே வேலை செஞ்சால் மூச்சு வாங்கும். அதுக்காக வந்து வேலை செய்யக்கூடாது அப்படின்லாம் ஒன்றும் கிடையாது. சாப்பிட்ட உடனே ஒரு அரை மணி நேரம் ரெஸ்ட் எடுக்கலாம். ரெஸ்ட் எடுத்துகிட்டு அப்புறமா வேலை செய்யலாம். அதுக்காக வந்து செரிமானம் ஆகிறதுக்கு ரெண்டு மூணு மணி நேரம் ஆகும், அது வரைக்கும் நம்ம வந்து சும்மா கிடக்கணும் அப்படிலாம் கிடையாது. ஆனால் புரிஞ்சுக்கணும், நமக்கு ஏன் மூச்சு வாங்குது. தப்பாக நினச்சிடக்கூடாது. போய் டாக்டர்கிட்ட போயிடக்கூடாது. டாக்டர் டாக்டர் எனக்கு மூச்சு வாங்குது அப்படின்னு நினைக்கிறேன். எப்போல்லாம் மூச்சு வாங்குது இதெல்லாம் நம்ம ஆராயணும். நாமளே ஒரு மருத்துவராக இருக்கணும். ஏன் மூச்சு வாங்குது? ஓ, சாப்பிட்ட உடனே மூச்சு எப்போல்லாம் சாப்பிடணும்? அப்போது நம்ம என்னென்ன எல்லா செயல்களையும் நம்ம கவனிக்கணும். அப்போ தேவையில்லாத அச்சம் போயிடும். ஏன்னா நம்ம வந்து நம்ம உடலை பற்றி நம்ம ஆராய்ச்சி வா ஆராய்ச்சி எதுவுமே பண்ண மாட்டோம். ஆனால் வந்து டாக்டர் தான் இது எல்லாத்தையும் பார்த்துட்டு இருப்பார். டாக்டர் வந்து நம்ம வீட்டு வேலைக்காரர் மாதிரி. ஏன்னா வீட்டில் நம்ம எந்த வேலையும் செய்ய மாட்டோம். வீட்டில் உள்ள வேலைகளை செய்கிறவங்களாம் வேலைக்காரங்க, வீட்டு வேலைக்காரங்க. அது மாதிரி டாக்டரும் ஒரு வீட்டு வேலைக்காரர் தான். ஆனால் அவர் என்ன எங்கே இருப்பாருன்னா வீட்டில் இருக்க மாட்டார், அவர் கிளினிக்கில் இருப்பார். ஏன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு டாக்டரை வீட்டு வேலைக்காக வச்சுருக்க முடியாது. அதனால் என்ன பண்ணுறாங்க மக்கள் வந்து ஒரு டாக்டரை வந்து ஒரு இடத்துல ப அந்த ஒரு நூறு மக்களுக்கு மக்கள் ஒரு ஆயிரம் பேருக்கு ஒரு ட மருத்துவர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எழுதப்படாத ஒரு ஒப்பந்தத்தை அடிப்படையாக கொண்டு அங்கே ஒரு கடையில் ஒரு ரூம் எடுத்து அவர் கிளினிக்னு பேர் வச்சு அங்கே வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி அப்போ டாக்டரும் ஒரு வேலைக்காரர் தான். ஆக என்ன பண்ணுன்னா வீட்டு வேலைக்காரர் மாதிரி தான். நம்ம நம்ம உடம்பை பற்றி நம்ம வீட்டில் உள்ள வேலையை நாம் தான் செய்யணும். நம்ம வீட்டில் உள்ள வே வீட்டில் எதுக்கு வேலைக்காரங்க? நம்ம நம்ம வீட்டு வேலையை நாம் செய்யலாம்ல. அது மாதிரி நம்ம உடம்பை பார்த்துக்கிற வேலையும் அந்த நாம தான் பார்த்துக்கணும். நம்ம உடம்புக்கு என்ன தலைவலி ஏன் வருது, நம்ம என்ன செஞ்சோம், இதுக்கு முன்னாடி என்ன சாப்பிட்டோம், நேற்று என்ன செஞ்சோம், நேற்று என்ன சாப்பிட்டோம், எதனால் வருது, என்னென்ன காரணம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சுற்றி உள்ள எல்லாத்தையும் நம்ம நம்முடைய ஒவ்வொரு அசைவுலையும் நாம் வந்து ஆராய்ச்சி பண்ணணும். அதை க அதை ஆராய்ச்சி பண்ணி ஒரு நமக்கு தலைவலி வருதா, ஏன் தலைவலி வந்தது, இது எல்லாத்தையும் ஆராய்ச்சி பண்ணணும். நம்ம என்ன பண்ணோம், என்ன சாப்பிட்டோம், என்ன மொபைல் பார்த்தோமா அல்லது டிவி பார்த்தோமா, அல்லது வந்து நேற்று என்ன சாப்பிட்டோம், அல்லது ஏதாவது கோழிக்கறி எதாவது சா கோழிக்கறி சாப்பிட்டதுனால இந்த மாதிரி தலைவலி வந்ததா, செரிமான குறைபாடா, இல்லை ஒழுங்காக செரிமானம் நல்லா மலம் வெளியே போச்சுதா, அல்லது வந்து நம்ம கோபப்பட்டோமே அதனாலயா? இப்படி எல்லா எந்தெந்த அதாவது நாம் செய்கிற அத்தனை செயல்களையும் ஆராய்ச்சி செய்தால் தலைவலி ஏன் வந்தது என்பதை கண்டுபிடித்து விடலாம். கண்டுபிடித்து விட்டால் தொடர்ந்து தலைவலி அந்த தவறை நாம் செய்யாமல் இருப்போம். இப்போ இது எதையுமே கண்டுபிடிக்க மாட்டேன், நான் எதை பற்றியுமே யோசிக்க மாட்டேன். எனக்கு என்னுடைய வேலை பணம் சம்பாதிக்கிறது தான். என் உடலை பற்றி ஆராய்ச்சி பண்ணுற வேலை அல்லது என் உடலுக்கு வந்திருக்கிற தலைவலி பற்றி அதற்கான காரணத்தை கண்டறிகிற வேலை வந்து டாக்டரோடது, அவர் பார்த்துப்பார். அது எப்படின்னா, வீட்டு வேலையில் உள்ள வேலைகளை நம்ம பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. துணி துவைக்க வேண்டிய அவசியம் நம்மளுடைய வேலை கிடையாது. ச சமைக்க வேண்டிய அது வேலைக்காரங்க பார்த்துப்பாங்க. அது மாதிரி அது அது மாதிரி நம்ம நம்ம உடம்பை பார்த்துக்கிற வேலை நம்முடைய வேலை கிடையாது. அதை விட முக்கியமானது நம்ம உடல் ஆரோக்கியம். அதை பார்த்துக்கிற வேலை நம்ம வேலை கிடையாது. அதுக்கெல்லாம் நமக்கு நேரம் கிடையாது. அந்த வேலையை வந்து ட காசு கொடுத்தா போதும், டாக்டர் பார்த்துப்பாங்க. நம்ம உடம்புக்கு என்ன தேவை, என்ன மருந்து தேவை, என்ன நம்ம எல்லாத்தையும் அவங்க பார்த்துப்பாங்க. அவங்களுக்கு காசு கொடுத்தா போதும். ஆக டாக்டருங்கிறது ஒரு வேலைக்காரர் தான். என்ன, அவர் வந்து வீட்டில் இருக்க மாட்டார், வெளியில் எங்கேயோ ஒரு இடத்துல இருப்பார். ஏன்னா வந்து டாக்டருங்க ஒவ்வொரு வீட்லேயும் ஒவ்வொரு டாக்டரை வந்து வேலைக்கு வைக்க முடியாது. அதனால் என்ன பண்ணுறாங்கன்னா, மக்கள் சேர்ந்து ஒரு ஒரு ஆயிரம் பேர்த்துக்கு ஆயிரம் பேர்த்துக்கு ஒரு டாக்டர் அப்படிங்கிற மாதிரி அவர் அங்கே கிளினிக்கில் இருப்பார். எல்லா கிளினிக் வச்சு இருப்பார். நம்ம போய் அங்கே போய் நம்ம தேவைகளை பூர்த்தி பண்ணிக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் இது. ஒரு டாக்டரு, இன்ஜினியரு, இது எல்லாருமே வந்து எல்லாருமே ஒரு வேலைக்காரங்க மாதிரி தான், வீட்டு வேலைக்காரர்கள் மாதிரி தான். அந்த வகையில் நாமும் யாரோ நாமும் மக்களுடைய வீட்டு நாமும் வீட்டு வேலைக்காரங்க தான். மக்களின் தேவை அது பற்றி.